ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் கிருபையுள்ள நாமத்திலே உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள் கூறி இன்றைய தியானத்திற்கு உங்களை தயவோடு அழைக்கிறோம். இன்றைய தியான பகுதி பரிசுத்த லூக்கா எழுதின சுவிசேஷம் 21ஆம் அதிகாரம் 29 முதல் 36 வசனங்கள். பரிசுத்த லூக்கா 21 29 முதல் 36. தியான வசனம் 34ஆம் வசனம். லூக்கா 21:34. உங்கள் இருதயங்கள் பெருந்திண்டியினாலும் வெறியினாலும் லௌகீக கவலைகளினாலும் பாரமடையாதபடிக்கும் நீங்கள் நினையாத நேரத்தில் அந்த நாள் உங்கள் மேல் வராதபடிக்கும் எச்சரிக்கையாய் இருங்கள். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, மேகம் போன்று மேகத்தைப் போலவும் தங்கள் பலகணி துவாரங்களுக்கு தீவிக்கிற புறாக்களைப் போலவும் பறந்து வருகிற இவர்கள் யார் என்ற அந்த தலைப்பிலே பறந்து வருகிற இவர்கள் யார்? மேகத்தை போன்றவர்களாக இருக்கிறார்கள் என்பதை குறித்து தியானித்தோம். அந்த மேகம் என்பது நம்முடைய நற்சாட்சியுள்ள நல்ல ஜீவியத்தை விளக்குகிறது என்பதை தியானித்தோம். அது மாத்திரமல்ல, அது இரத்த சாட்சிகளாக நாம் இருக்க வேண்டும். அதாவது ஜீவ பலியாக நம்மை ஒப்பு கொடுத்து ஒரு சவால் நிறைந்த வாழ்க்கையை ஆண்டவருக்காக வாழ்ந்து அவரை மகிமைப்படுத்த வேண்டும் என்பதை குறித்தும் தியானித்தோம். தொடர்ச்சியாக இன்று நாம் பார்க்கின்ற பொழுது மேகத்தை குறித்து நாம் பார்ப்போம் என்றால், மேகமானது பாரமற்றதாய் அல்லது கனமற்றதாய் லேசானதாய் இருக்கிறது. எனவே ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நீங்களும் நானும் இந்த பூமிக்குரிய பலவிதமான உத்தரவாதங்கள் உள்ளவர்களாக நாம் இருந்தாலும் அவைகளினாலே நம்முடைய இருதயம் பாரமடையாதபடி நம்மை காத்து கொள்ள வேண்டும் என்பதைத்தான் இந்த மேகம் நமக்கு வெளிப்படுத்துகிறதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய இருதயமானது பூமிக்குரிய காரியங்களை பற்றிய பாரமற்றதாக இருந்தால் மாத்திரமே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகையில் எக்காளம் தொனிக்கும் போது நாம் பறந்து உயர முடியும் என்பதை நீங்களும் நானும் உணர்ந்து கொள்ள வேண்டும். எனவேதான் இங்கே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொல்லுகின்ற பொழுது இந்த பரிசுத்த லூக்காவிலே நாம் வாசித்த இந்த வசனத்தின் பிரகாரமாக, உங்கள் இருதயங்கள் பெருந்திண்டியினாலும் வெறியினாலும் லௌகீக கவலைகளினாலும் பாரமடையாதபடிக்கு நீங்கள் எச்சரிக்கையாயிருங்கள் என்பதாக குறிப்பிடுகிறார். இன்று என்னுடைய இருதயம் எதினாலே பாரமடைந்திருக்கிறது? யோசித்து பார்ப்போம். இருதயங்கள் பெருந்திண்டியினாலே, ஒரே சாப்பாட்டுக்குரிய காரியங்களையே நான் எண்ணிக்கொண்டிருக்கிறவனாக நான் இருக்கிறேனா? எப்பொழுது பார்த்தாலும் இந்த சரீரத்திற்குரிய தேவைகளை சந்திக்க வேண்டும் என்கின்றதான அந்த கவலை என்னுடைய வாழ்க்கையிலே நிறைந்திருக்கிறதா? என்னுடைய இருதயம் அவைகளில் நிறையப்பட்டிருக்கிறதா? பெருந்தண்டி உடையவர்கள் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிக்க முடியாது.
ஆமருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, பெருந்தீனிக்காரர்கள் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிப்பதில்லை என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. இன்று உங்களுடைய இருதயம் பெருந்திண்டியினாலே எதை உண்போம், எதை குடிப்போம், எதை சாப்பிடுவோம்? இன்று அநேகருடைய பொழுதுபோக்கு சாப்பிட வேண்டும், திங்க வேண்டும், ஒரு நேரத்திற்கு ஒரு விதமான உணவை சாப்பிட வேண்டும், இதுவாகவே அலைந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே இன்றைய நாட்களிலே ஏராளமான உணவகங்கள் பெருகி இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, அழிந்து போகிற இந்த உலக பிரகாரமான உணவை குறித்தே நாம் கவலைப்படுவோம் என்றால், அழியாத ஜீவனுள்ள பரம மன்னாவாக இருக்கின்ற ஆண்டவருடைய வார்த்தையினாலே உங்களுடைய இருதயம் என்னுடைய இருதயம் நிரப்பப்படட்டும். நாம் இந்த பூமிக்குரிய உணவை குறித்தல்ல, பரத்திற்குரிய ஒரு உணவை குறித்த கவலை நம்மிடத்திலே காணப்படட்டும். அவைகளினாலே நம்முடைய இருதயம் நிரப்பப்படட்டும். ஏனென்றால் என்னுடைய இருதயத்திலே தேவனுடைய அன்பு ஊற்றப்பட்டிருக்கிறது. அந்த அன்பின் தேவனுடைய வார்த்தைகள் என்னுடைய இருதயத்தை பாரப்படுத்தட்டும், என்னுடைய இருதயத்தில் நிறைந்திருக்கட்டும். அது மாத்திரமல்ல, வெறியினாலும் சிலருக்கு வெறி, எதை தாங்கள் விரும்புகிற காரியத்தை அடைந்தே தீர வேண்டும் என்கின்றதான வைராக்கியம், வெறி. அது பணமாக இருக்கலாம், பதவியாக இருக்கலாம், உணவாக இருக்கலாம், மாம்சீக இச்சைகளை நிறைவேற்றுவதாக இருக்கலாம், மற்றவர்களை துவசம் செய்து தான் மாத்திரம் மேலே வர வேண்டும் என்கின்றதான வெறியாக இருக்கலாம். அவைகளினாலே இன்று என்னுடைய இருதயம் பாரப்பட்டிருக்கிறது. ஒரே வெறி, நான் அடைந்தே தீருவேன், நான் செய்தே நிறைவேற்றுவேன், நான் பழி வாங்கியே தீருவேன். பலவிதமான வெறிகள் என்னுடைய இருதயத்திலே அடைத்திருக்கும் என்றால் நான் எவ்விதமாக தேவனுடைய வருகையை சந்திக்க முடியும்? இந்த உலக கவலைகள் என்னை பாரப்படுத்துகிறதோ, அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, என்னுடைய இருதயம் உலக கவலைகளினால் நிறைந்திருக்கிறதோ, நாளைய குறித்து கவலைப்படாதிருங்கள். நாளைய தினம் தன்னுடையவைகளுக்காக கவலைப்படட்டும் என்று ஆண்டவர் சொன்னாரே. ஒருவேளை உங்களுடைய சாப்பாட்டை குறித்தோ, உங்களுடைய உடுப்பு உடைகளை குறித்தோ, அல்லது உங்களுடைய உறைவிடத்தை குறித்தோ நீங்களும் நானும் பயப்பட வேண்டியதில்லை என்பதாக மலைப்பிரசங்கத்தில் ஆண்டவர் தெளிவாக நமக்கு செய்தியை கொடுக்கிறாரே. நீ கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, எண்ணத்தை புசிப்போம், எண்ணத்தை குடிப்போம் என்பது நம்முடைய கவலையாக இருக்கக்கூடாது. களியாட்டும் வெறியும் உள்ளவர்களாய் நாம் நடக்கக்கூடாது. இந்த உலகத்திற்குரிய கவலைகளை எல்லாம் நாம் ஆண்டவர் மேல் வைத்துவிட்டு அவரில் இளைப்பாற நீங்களும் நானும் கற்றுக்கொள்ள வேண்டும். யோபு சொல்லுகிறான், சஞ்சலங்கள் கடற்கரை மணலை பார்க்கிலும் பாரமானவை என்று கூறுகிறான். யோபு 6:2 மற்றும் 3 வசனத்திலே. ஆகையினாலே அந்த சஞ்சலங்கள் மணலை பார்க்கிலும், கடற்கரை மணலை பார்க்கிலும் பாரமானவையாய் இருக்கிறது. அந்த பாரத்தை நீங்கள் உங்களுடைய இருதயத்திலே நீங்கள் சுமக்க வேண்டாம் என்பதாக ஆண்டவர் சொல்லுகிறார்.
எனவேதான் அங்கே சங்கீதக்காரன் சொல்லுகின்ற பொழுது 55ஆம் சங்கீதம் 22வது வசனத்திலே, கர்த்தர் மேல் அந்த உன் பாரத்தை வைத்து விடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை ஒருபோதும் தள்ளாட ஒட்டார் என்பதாக சொல்லுகிறார். இதைத்தான் பேதுரு அப்போஸ்தலனும் அவர் என்ன செய்கிறார், ரிப்பீட் பண்ணுகிறார். அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள் என்பதாக 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 7வது வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான சகோதரா சகோதரி, நம்முடைய கவலையானது நம்முடைய வாழ்வை அழித்து விடாதபடி அல்லது நம்முடைய ஜீவியத்தை அமிழ்த்து போட்டு விடாதபடி நாம் வெகு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஆண்டவர் மலைப்பிரசங்கத்திலே சொல்லுகின்ற பொழுது 6ஆம் அதிகாரம் அங்கே கடைசி பகுதிகளிலே நாம் பார்ப்போம் என்றால், குறிப்பாக 25ஆம் வசனம் முதல் உள்ள பகுதிகளை பார்க்கின்ற பொழுது கவலைப்படாதே என்பதாக சொல்லுகிறார். கவலைப்படுவது ஞானமற்ற ஒரு செயல், it's senseless one என்பதாக சொல்லுகிறார். அது அறிவற்ற ஒரு செயலாக இருக்கிறது என்று சொல்லுகிறார். எத்தனை பறவைகளை பார்க்கிறோம், காட்டு புஷ்பங்களை பார்க்கிறோம், இவைகளெல்லாம் வளர்ந்து செழித்து கொண்டிருக்கின்றனவே. அற்ப ஆயுசுள்ள இவைகளெல்லாம் ஆண்டவரால் போஷிக்கப்படுகின்ற பொழுதும், ஆண்டவரால் பாதுகாக்கப்படுகின்ற பொழுதும், ஆண்டவரால் உடுத்துவிக்கப்படுகின்ற பொழுதும் நீ ஏன் கவலைப்படுகிறாய்? நீ அப்படி கவலைப்படுவாய் என்றால் அது ஒரு சென்ஸ்லெஸ், அது அறிவற்ற காரியம் என்பதாக சொல்லுகிறார். அது மாத்திரமல்ல, 30வது வசனத்திலே அவர் சொல்லுகின்ற பொழுது 28 முதல் 30 அங்கே ஆண்டவர் குறிப்பிடுகின்ற பொழுது அது தேவையற்ற ஒன்று என்று சொல்கிறார். It's needless, அது தேவையற்றது என்பதாக சொல்லுகிறார். 31 முதல் பின்வரும் வசனங்களை நாம் பார்க்கின்ற பொழுது அது விசுவாசமற்ற செயலை வெளிப்படுத்துகிறது என்பதாக சொல்லுகிறார். என் ஆண்டவர் பேரிலே எனக்கு நம்பிக்கை இல்லாததை அதை காட்டுகிறது. என் ஆண்டவர் பேரிலே அவிசுவாசத்தை எனக்கு காட்டும் என்றால் நீ நானும் ஆண்டவருக்கு துரோகிகள். நீ கவலைப்படுகின்ற பொழுது உன் ஆண்டவர் பேரிலே உனக்கு நம்பிக்கை இல்லை. ஆண்டவருடைய கொடுக்கும் கரம், பாதுகாக்கும் கரம், பராமரிக்கும் கரத்தை குறித்து உனக்கு நம்பிக்கையற்றவனாக நீ இருக்கிறாய் என்பதைத்தான் வெளிப்படுத்துகிறது. ஆகையினாலே உன்னுடைய இருதயம் பாரப்படுகிறபடியினாலே நீ சோர்ந்து போகிறவனாய் காணப்படுகிறாய். பிரியமான கர்த்தருடைய பிள்ளையே, நாம் நம்முடைய கவலைகள் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை நாசம் பண்ணி விடாதபடி நீங்களும் நானும் மிக கவனமாய் இருக்க வேண்டும். எனவேதான் இங்கே ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. பிலிப்பியருக்கு எழுதுகின்ற பொழுது பவுலப்போஸ்தலன் குறிப்பிடுகிறார், 4ஆம் அதிகாரம் 6 மற்றும் 7ஆம் வசனத்திலே, நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோட கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்துக்கொள்ளும் என்பதாக குறிப்பிடுகிறார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவரை சார்ந்து நாம் ஜீவிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து ஸ்தோத்திரம் செய்து ஆண்டவருடைய சமூகத்திலே ஜெபிக்கும்படியாய் நாம் வர வேண்டும் என்பதாக சொல்லுகிறார்.
அவரை சார்ந்து வாழுங்கள், சஞ்சலப்படாதிருங்கள், சந்தோஷமாயிருங்கள். இந்த பிலிப்பியர் 4ஆம் அதிகாரத்தில் குறிப்பிடுகின்ற காரியம் அதுதான். நீங்கள் சந்தோஷமாயிருங்கள், கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள். நீ நானும் ஆண்டவருடைய பிள்ளைகள். ஆண்டவர் மகிழ்ச்சியின் ஆண்டவர். நீ நானும் அந்த மகிழ்ச்சியை இழந்து தவிக்கின்ற பொழுது அந்த மகிழ்ச்சியை திரும்ப கொடுக்கும்படியாக அவர் தன்னுடைய ஜீவனையே கொடுத்து நீ நான் இழந்து போன சந்தோஷத்தை பெற்றுக்கொள்ளும்படியாக இந்த உலகத்திலே வந்தார். ஆகையினாலே கர்த்தர் கொடுக்கிற அந்த சந்தோஷம் உனக்கு நிறைவாக இருக்கட்டும். சாந்தமாக இருங்கள் என்று சொல்லுகிறார். உன் வாழ்க்கையிலே நீ எதற்கு அவசரப்படுகிறாய், எதற்கு பதஷ்டப்படுகிறாய், ஏன் அலைமோதி கொண்டிருக்கிறாய்? சாந்தமாயிரு, சாந்தமாயிரு. உங்கள் சாந்த குணம் எல்லாருக்கும் தெரிந்திருக்க கடவுள் என்று சொல்லுகிறார். உன்னுடைய அற்பமான இந்த இருதய பாரத்தினாலே நீ சந்தோஷத்தை சமாதானத்தை இழந்தவராக காணப்பட வேண்டாம். சார்ந்திரு, எல்லாவற்றிலேயும் ஆண்டவரை சார்ந்திருக்க வேண்டும் என்பதாக சொல்லுகிறார். அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, இங்கே ஏசாயா சொல்லுகின்ற பொழுதும் சங்கீதக்காரன் சொல்லுகின்ற பொழுதும் தேவனுடைய சமூகத்திலே மனஸ்தாபத்தோடு நாம் அறிக்கை செய்யாத நம்முடைய அக்கிரமங்களும் பாவங்களும் கூட நமக்கு பாரமானவை என்று சொல்லுகிறார். நம்முடைய உலக பிரகாரமான தேவைகளை குறித்த கவலை மாத்திரமல்ல, நாம் தேவனுடைய சமூகத்தில் அறிக்கை செய்யாத எல்லா பாவங்களும் நமக்கு பாரமாக இருக்கிறது என்பதாக சொல்லுகிறார். பூட்டி வைக்காதே, உன் பாவத்தை மறைத்து வைக்காதே, அது உனக்கு பலவீனத்தை கொண்டு வரும். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, தேவனிடத்தில் மன்னிப்பை பெறுவதற்கு, விடுதலை பெறுவதற்கு அவருடைய சமூகத்தில் அறிக்கை செய்ய வேண்டும். நீதிமொழிகள் 27:3 அதைத்தான் சொல்லுகிறது. அது மாத்திரமல்ல, கோபத்தினாலே நம்முடைய வாயிலிருந்து பிறக்கும் வார்த்தைகளும் பாரமாக இருக்கிறது என்பதாக எரேமியா 23:36 கூறுகிறது. வார்த்தையை குறித்து கவனமாக இருப்போம். நம்முடைய பாவங்களை அறிக்கை செய்வோம், ஜெபிப்போம். கிருபை நிறைந்த ஆண்டவரே, நாங்கள் தேவையற்ற காரியங்களினாலே எங்களுடைய இருதயங்களை நிரப்பிக் கொள்ளாதவாறு உலக கவலைகளையெல்லாம் தேவனுடைய பாதத்திலே போட்டுவிட்டு, அப்பா, நாங்கள் உன்னதராகிய உம்முடைய சமூகத்திலே எங்களுடைய பாவங்களை அறிக்கையிட்டு எங்களுடைய வாயின் வார்த்தைகளை கவனமாய் நாங்கள் பேசி பாரமான இவைகள் எல்லாவற்றையும் நாங்கள் விட்டு மேகம் போன்று தேவனுடைய சமூகத்திலே நாங்கள் உம்முடைய வருகையிலே உமோடு கூட இணைக்கப்பட எங்கள் ஒவ்வொருவருக்கும் கிருபை தாரும். மீட்பர் இயேசுவின் மூலம் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென்.